Thenaruvi Tamil வகுப்பறையின் இனிய வணக்கம். இன்றைக்கு வகுப்புல சாகித்ய அகாதமி விருதுகளை பற்றி மிக விளக்கமா பார்க்கலாம். இவ்விருது அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மார்ச் பனிரெண்டு. வழங்கப்படும் பரிசுகள் பட்டயம் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் தொகை. இருபத்தி நான்கு இந்திய மொழிகளுக்கும் மிகச்சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கும் இவ்விருது வழங்கப்படுகிறது. முதன் முதலாக சாகித்ய அகாதமி விருது பெற்ற தமிழர் ராப்பி சேதுப்பிள்ளை, நூல் தமிழ் இன்பம். இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்ற தமிழர்கள் சிற்பி பாலசுப்பிரமணியம், புவியரசு என்கிற ஜெகநாதன். இனி பாடத்துக்குள்ள போலாமா? எந்தெந்த ஆண்டு யார் யார் எந்த இலக்கிய பிரிவுகளின் கீழே சாகித்ய அகாதமி பரிசுகளை பெற்றார்கள்னு தெரிஞ்சுக்கலாம். வகுப்புக்கு போலாமா? சாகித்ய அகாதமி விருதுகள் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. படைப்பு கருங்குன்றம், ஆசிரியர் கண்ணையன் தட்சிணாமூர்த்தி, இலக்கிய பிரிவு மொழிபெயர்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நீர்வழிப்படும் ராஜசேகரன் என்கிற தேவி பாரதி, புதினம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலாபாணி மு ராஜேந்திரன், புதினம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அம்பை, சிறுகதை தொகுப்பு. இரண்டாயிரத்தி இருபது செல்லாத பணம் இமயம், புதினம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது சூள் சோ தர்மன், புதினம். இரண்டாயிரத்தி பதினெட்டு சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணன், புதினம். இரண்டாயிரத்தி பதினேழு காந்தல் நாட்கள் இன்குலாப், கவிதை நூல். இரண்டாயிரத்தி பதினாறு ஒரு சிறு இசை வண்ணதாசன், சிறுகதை தொகுப்பு. இரண்டாயிரத்தி பதினைந்து இலக்கிய சுவடுகள் ஆ மாதவன், கட்டுரை தொகுப்பு. இரண்டாயிரத்தி பதினான்கு அஞ்ஞாடி பூமணி, புதினம். இரண்டாயிரத்தி பதிமூன்று கொற்கை ஜோடி குரூஸ், புதினம். இரண்டாயிரத்தி பனிரெண்டு தோல் டேனியல் செல்வராஜ், புதினம். இரண்டாயிரத்தி பதினொன்று காவல் கோட்டம் சு வெங்கடேசன், புதினம். இரண்டாயிரத்தி பத்து சூடிய பூ சூடற்க நாஞ்சில் நாடன், சிறுகதை தொகுப்பு. இரண்டாயிரத்தி ஒன்பது கையொப்பம் புவியரசு, கவிதை நூல். இரண்டாயிரத்தி எட்டு மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுசாமி, சிறுகதை தொகுப்பு. இரண்டாயிரத்தி ஏழு புரட்சிக்காரன் புவியரசு, மொழிபெயர்ப்புக்காக. இரண்டாயிரத்தி ஏழு இலையுதிர்காலம் நீல பத்மநாபன், புதினம். இரண்டாயிரத்தி ஆறு ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா, கவிதை நூல்.
இரண்டாயிரத்தி ஐந்து கல்மரம் கோ திலகவதி புதினம். இரண்டாயிரத்தி நான்கு வணக்கம் வள்ளுவ தமிழன்பன் கவிதை நூல். இரண்டாயிரத்தி மூன்று கள்ளிக்காட்டு இதிகாசம் இரா வைரமுத்து புதினம். இரண்டாயிரத்தி இரண்டு ஒரு கிராமத்து நதி சிற்பி பாலசுப்பிரமணியம் கவிதை நூல். இரண்டாயிரத்தி ஒன்று அக்கினி சாட்சி சிற்பி பாலசுப்பிரமணியம் மொழிபெயர்ப்புக்காக. இரண்டாயிரத்தி ஒன்று சுதந்திர தாகம் சி சு செல்லப்பா புதினம். இரண்டாயிரம் விமர்சனங்கள் மதிப்புரைகள் பேட்டிகள் ஆசிரியர் தி கா சிவசங்கரன் விமர்சன நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது ஆலாபனை அப்துல் ரகுமான் வசன கவிதைகளின் தொகுப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு விசாரணை கமிஷன் சா கந்தசாமி புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரான் புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்திரன் சிறுகதை தொகுப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வானம் வசப்படும் பிரபஞ்சன் புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு புதிய தரிசனங்கள் பொன்னீலன் கண்டேஸ்வர பக்தவல்சலன் புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று காதுகள் எம் வி வெங்கட்ராம் புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு குற்றால குறவஞ்சி கோவி மணிசேகரன் வரலாற்று புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று கோபல்லபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன் புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வேரில் பழுத்த பலா சு சமுத்திரம் புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சிந்தா நதி லா ச ராமாமிர்தம் தன் வரலாற்று கட்டுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாழும் வள்ளுவம் வாசே குழந்தைசாமி இலக்கிய திறனாய்வுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதலில் இரவு வரும் ஆதவன் சுந்தரம் சிறுகதை தொகுப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம் கானா சுப்பிரமணியம் இலக்கிய திறனாய்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து கம்பன் புதிய பார்வை ஆசா ஞானசம்பந்தன் இலக்கிய திறனாய்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஒரு காவிரியைப் போல லட்சுமி என்கிற திரிபுர சுந்தரி புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பாரதி காலமும் கருத்தும் தோ மு சி ரகுநாதன் இலக்கிய திறனாய்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மணிக்கொடிக்காலம் பி எஸ் ராமையா இலக்கிய வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று புதிய உரைநடை மா ராமலிங்கம் இலக்கிய திறனாய்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சேரமான் காதலி கண்ணதாசன் புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன் சிறுகதை தொகுப்பு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன் இலக்கிய திறனாய்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு குருதிப்புனல் இந்திரா பார்த்தசாரதி புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு விருது வழங்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்து தற்கால தமிழ் இலக்கியம் இரா தண்டாயுதம் இலக்கிய திறனாய்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்கு திருக்குறள் நீதி இலக்கியம் க தா திருநாவுக்கரசு இலக்கிய திறனாய்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்று வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன் புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன் புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று சமுதாய வீதி நா பார்த்தசாரதி புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்பளிப்பு கு அழகிரிசாமி சிறுகதை தொகுப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிசிராந்தையார் பாரதிதாசன் நாடகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வெள்ளைப்பறவை ஆ சீனிவாசராகவன் கவிதை நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வீரர் உலகம் கி வா ஜெகநாதன் இலக்கிய திறனாய்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு மாப்போ சிவஞானம் வாழ்க்கை வரலாற்று நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஸ்ரீ ராமானுஜர் பி ஸ்ரீ ஆச்சார்யா வாழ்க்கை வரலாற்று நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு விருது வழங்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வேங்கையின் மைந்தன் அகிலன் என்கிற பி வி அகிலாண்டம் புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அக்கரை சீமையிலே சோமு என்கிற மீபா சோமசுந்தரம் பயண நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அகல்விளக்கு மு வரதராசன் புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு விருது வழங்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விருது வழங்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சக்கரவர்த்தி திருமகன் சக்கரவர்த்தி ராசகோபாலாச்சாரி ராமாயணம் உரைநடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு விருது வழங்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அலையோசை கல்கி என்கிற ரா கிருஷ்ணமூர்த்தி புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தமிழ் இன்பம் ராப்பி சேதுப்பிள்ளை கட்டுரை தொகுப்பு. இந்த வகுப்பில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். என்னுடைய பதிவுகளை பாருங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.